மணிவாசகரின் அச்சப்பத்து. புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைத்து எம் பெம்மான் கற்றில்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. இதனுடைய அர்த்தம், புற்றிடை வாழும் பாம்பிற்கும் அஞ்ச மாட்டேன், மெய்போல பொய்யர் சொல்லும் பொய்க்கும் அஞ்சேன். நீண்ட சடைமுடியுடைய அண்ணல் நெற்றிக்கண்ணுடைய எம்பெருமானது திருவடிகளை சேர்ந்த பின்பும் அதில் நம்பிக்கை வைக்காது வேறு தெய்வம் உண்டு என்று தாங்கள் கொண்டிருந்த நம்பிக்கையற்று போகாதவர்களை, அறிவில்லாதவர்களை கண்டால் நாம் அஞ்சுகின்றோம் என்கின்றார். இந்த பாடலை மீண்டும் கூறுகிறேன். புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் எண்ணி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டு என நினைத்து எம் பெம்மா கற்றில்லாதவரைக் கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்கின்றார் மணிவாசகர்.